கருங்கூந்தல் பெண்ணழகி, அடியே தாழம்பூ நிறதழகி, உன் தளிர் மேனி பூவழகி, உந்தன் கருங்கூந்தலை காற்றில் நீ பறக்க விட்டு விட, உன் உள்ளங்களை நான் மெல்ல வருட வரட்டுமா? உன் அருகில் உன்னை நாடி இங்கே தினமும் நீ உடனே கிடைக்காத சோகத்தின் காரணத்தால் நான் உன் நினைவால் விட்டு வைத்தேன். 5 வருடம் தாண்டி நீ எனக்கான பெண் தானே, ஏறெடுத்து நீ என்னை பார்த்து விடு, உனக்காக தான் நான் என்பதை இந்த ஊரில் உள்ள மக்கள் அறியச் சொல்லிவிடு. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.